யாரும்மா நீங்க? என்ன வேணும் உங்களுக்கு? துணி ஏதாவது தைக்க கொடுக்கணுமா?
இல்ல இல்ல, துணி கொடுக்க வரல. நான் ஒரு ஆளை பார்க்கணும், உள்ள போலாமா?
துணி தைக்க வரலையா? சரி, யாரா நீங்க பார்க்கணும்? பேர் சொல்லுங்க.
அவர் பேரு முத்துக்குமரன். அவரு இங்கதான் வேலை செய்யறாரு. நான் அவங்க ஊர் பொண்ணுதான்.
ஓ, முத்துக்குமரனா? ஆமா ஆமா, இங்கே தான் வேலை செய்யறாரு. நீங்க என்ன காரணத்துக்காக அவர் பார்க்க போறீங்க?
என்ன என்ன காரணம் இல்லாம சொல்ல முடியும் நானும் உங்ககிட்ட? நீங்க யாருன்னே தெரியல, நான் எப்படி உங்ககிட்ட காரணம் சொல்லுது? நீங்க போயிட்டு அவர்கிட்ட சொல்லுங்க. அவங்க வீட்டோட எதிர்த்து வீட்டு பொண்ணு சொல்லுங்க, பேரு நெட்டவள்ளியும் சொல்லுங்க.
ஓ, அந்த எதிர்த்த வீட்டு பொண்ணு நெட்டவள்ளி நீங்க தானா? தெரியும் தெரியும்.
என்னது, என்ன உங்களுக்கு தெரியுமா? யார் சொன்னது என்னை பத்தி? உங்களுக்கு எப்படி தெரியும்?
அது ஒண்ணும் இல்ல, இந்த கம்பெனியோட முதலாளி இருக்கார்ல, அவர் பையனோட ஃப்ரெண்டு தான் நானு. அவன் கூட தான் படித்தேன். வேலை எதுவும் இல்லாம இருந்தேன். இங்க வாடா எங்க அப்பா கம்பெனில வேலை செய்யணும்னு சொல்லி இங்க இட்டுன்னு வந்து விட்டா வாட்ச்மேனா வேலை பார்த்துன்னு இருக்கேன். நான் எனக்கு அவனுக்கு பழக்கம். முத்து வந்ததுக்கு அப்புறம் முத்துவுக்கும் முதலாளியோட பையனுக்கு பழக்கமாச்சு. அப்படியே நாங்கள் மூணு பேர் சேர்ந்து தான் இங்கே ஒன்றா நைட்டு தங்கியிருக்கிறோம். நைட்டு ஒரு நாள் சாப்பிடும் போது பேசணும். அப்போ சொன்னா உங்களை பற்றி, அதான் தான் டக்குன்னு ஞாபகம் வந்துருச்சு எனக்கு.
சரி சரி, நான் உள்ள போகணும், அவரை பார்க்கணுமே, போலாமா?
அதான் முடியாதே. இப்போ நீங்கள் நிற்கிறீங்களே, அந்த பக்கம் இருக்கிற கதவு வழியா துணி கொடுக்குறவங்க தைக்கிறதுக்கு யார் வேணா போயிட்டு வரலாம், வெளியே வரலாம். ஆனால் இப்போ என் பக்கம் இருக்குல்ல இந்த கதவு, இந்த பக்கம் எல்லாராலையும் உள்ள போக முடியாது. அங்கே முதலாளி கிட்ட பர்மிஷன் கேட்டு தான் உள்ள அனுப்ப முடியும்.
சரி, ஏதாவது பண்ணுங்க. முதலாளி கிட்ட கூட கேட்டு சொல்லுங்க, முத்துக்கிட்டே போய் சொல்லுங்க நான் அந்த மாதிரி வந்திருக்கேன்ட்டு. உள்ள போய் சீக்கிரமா அனுமதி கொடுங்க எனக்கு. எவ்வளோ நேரம் நான் வெளியே நிக்கிறது? பாவம், நான் அவ்வளோ தூரம் வந்து வந்திருக்கேன் நான், எனக்கு பயமா இருக்கு.
இங்க பாருங்க, நீங்களாம் அதெல்லாம் எதுவும் நினைச்சு பயப்படாதீங்க, சரியா? நீங்க என்ன பண்றீங்க, இப்ப இந்த பக்கம் ஒரு படிக்கட்டு இருக்கு, இந்த படிக்கட்டு வழியா மேலே போங்க. மேலே தான் அங்க தங்கி இருக்க ரூம் இருக்கு, அங்க போயிட்டு வெயிட் பண்ணுங்க. நான் முத்துவும் அங்க வர சொல்றேன்.
என்னது, மெத்தைக்கு போயிட்டு நான் வெயிட் பண்ணுவா? ஐயோ, என்ன நீங்க தனியா போய் அங்க நிக்க சொல்றீங்க? நான் போக மாட்டேன். நீங்க முத்துவை வெளியே வர சொல்லுங்க. போங்க, உள்ள போய் கூட்டின்னு வாங்க.
ஐயோ, அந்த மாதிரிலாம் நான் உள்ள போக முடியாது. நான் வாட்ச்மேன் தான், நானே உள்ள போக முடியாது, சரியா? நான் ஓனர்கிட்ட இருந்து ஃபோன் பண்ணி கேட்டு தான் உள்ளே போக முடியும். நான் நான் மாதிரி நினைச்ச நேரத்தில் உள்ள போயிட்டு வர முடியாது. அதனால நான் இங்கேருந்து முதலாளிய பையனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவேன். அவன் கூப்பிட்டுட்டு மேலே வருவான் முத்துவை, சரியா?
நான் மேலெல்லாம் போகல, நான் இங்கேயே நிக்கிறேன். நீங்க ஃபோன் பண்ணி கூப்பிடுங்க, நான் இங்கேயே நின்னுக்கிறேன்.
இங்க பாருங்க, நீங்க இங்க நிக்கிறதே சரிப்பட்டு வராது. ஓனரு கேமரா வழியா எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருப்பாரு. நீங்க என்ன பண்றீங்க, இந்த பில்டிங் பக்கத்துல ஒரு இடம் இருக்கு, இப்படியே தான் கொஞ்சம் தூரம் நடந்து போனீங்கன்னா அங்க நிழலா இருக்குது, அங்க போயிட்டு நில்லுங்க. நான் முத்துவை கூப்பிட்டுட்டு வரேன். இங்க வெயில் வேற அடிக்குது, அதுக்கு தான் சொல்றேன்.
சரி, நான் அங்க போய் நிக்கிறேன், கூப்பிட்டுட்டு வாங்க.
ஆ சரி போங்க.
பூமாரி, நாம இந்த வாரம் மட்டும் காலேஜ் வருவோம் சரியா? அதுக்கப்புறம் லீவு போட்டுருவோம். ஹால் டிக்கெட்டை இந்த வாரத்திலே கொடுத்துருவாங்க. நம்ம வாங்கிட்டு அதுக்கப்புறம் காலேஜ் வர தேவையில்ல. கயல், என்ன சொல்றடி? அதுக்கப்புறம் காலேஜ் வர தேவையில்லையா? ஏன், இன்னும் எக்ஸாமுக்கு தான் இன்னும் நாள் இருக்குல்ல, காலேஜ் அட்டனன்ஸும் இன்னும் முடியல, அது வரைக்கும் வருவோம். ஏன்டி நீ இப்படி இருக்கிற? காலேஜ் அட்டனன்ஸ் முடியலனா என்ன, இன்னும் ஒரு ரெண்டு மூணு வாரம் தானே. அதெல்லாம் நம்ம அட்டனன்ஸ் வரலனா அட்டனன்ஸ் பர்சன்டேஜ் ஒன்றும் குறையாது சரியா? நாம தினமும் தானே வரோம். அப்ப இந்த ஒரு ரெண்டு மூணு வாரம் வரலனா அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ப்ளீஸ் டி கயல், காலேஜ் வருவண்டி. வீட்டில் இருந்தா வேலை செய்ய சொல்றாங்கடி, காலேஜுக்கு வந்தா எந்த வேலையும் செய்ய தேவையில்ல, அதான் சொல்றேன். ஓ, நீ அப்படி வரையாடி? ஏண்டி இவ்வளோ நாள் உன்னை எந்த வேலையும் வாங்கலல்ல, இப்ப கௌசல்யா அக்கா கல்யாணம் ஆகி போனதுக்கு அப்புறம் தானே உன்னை வேலை செய்ய சொல்றாங்க. இதுக்கே உனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கா? நான்லாம் எங்க வீட்டுல தினமும் வேலை செய்யறேன். அப்படி பார்த்தா நான் தான் காலேஜுக்கு வரணும்னு சொல்லணும். நீ என்னன்னா ரொம்ப பிகு காட்டுற. ஆமாண்டி, எங்க அக்கா இருந்த வரைக்கும் எனக்கு பிரச்சனையே இல்லை. இப்ப என்னன்னா எப்ப பார்த்தாலும் என்ன வேலை செய்யவே சொல்றாங்க, செய்ய முடியாதுன்னு சொல்லவும் முடியலடி. இங்க பாருடி பூமாரி, மொத மொத செய்யும் போது தான் கஷ்டமா இருக்கும். இப்ப என்னைய பாரு, என்ன மொத மொத வேலை செய்ய சொன்னப்ப கஷ்டமா தான் இருந்தது, அதுக்கப்புறம் பழகி போயிடுச்சு. அதே மாதிரி உனக்கும் பழகிடும் சரியா? நான் ஏன் சொல்றேன்னா அதுக்கு அடுத்தடுத்த வாரம்லாம் கிளாஸ் எதுவுமே நடக்காது சரியா? அதுக்கப்புறம் எங்க அண்ணன் கல்யாணம் இருக்குல்ல, அதெல்லாம் நம்ம ஜாலியாக கொண்டாடலாம். அதுக்கு தான் லீவ் போட்டுடலாம் சொல்றேன். சரி, என்னமோ போடி. சரி, நானும் லீவ் போட்டுடுறேன்.
அம்மாடி ஸ்வேதா, உனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை நிச்சயதார்த்தம்.
அப்பா, என்னப்பா அப்படி காலையிலேயே உளறீங்க? அண்ணனுக்கு தான் கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க, அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை நிச்சயதார்த்தம், அதான் என்கிட்ட சொல்ல வந்திருக்கீங்க அதானே?
ஆமாவா ஸ்வேதா, அதுவும் தான். அண்ணனுக்கும் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை நிச்சயதார்த்தம் தான், உனக்கும் நிச்சயதார்த்தம் தான். நான் ஒன்றும் உளரலாமா? நான் என்ன குடிச்சிட்டா இருக்கேன் உளறதுக்கு?
அப்பா, சும்மா என்கிட்ட விளையாடாதீங்கப்பா. ஏற்கனவே நீங்க பண்ற கல்யாண ஏற்பாடுல எத்தனையோ தடவை மனசு வந்து போயிட்டேன் நானு. மறுபடியும் என்கிட்ட விளையாடாதீங்கப்பா போய் சொல்லி.
என்னம்மா ஸ்வேதா இப்படி சொல்லிட்ட? ஆ, உன் மனசோட நான் விளையாடுவேனா? இந்த கல்யாண ஏற்பாடில் எத்தனை தடவை என்ன நடந்திருக்கு எனக்கு தெரியுமா? நீ அந்த மாதிரிலாம் நினைக்காத. இந்த தடவை உறுதியாக கல்யாணம் நடக்கும் சரியா?
அப்பா, உங்க மனசை கஷ்டப்படுத்தணுன்றதுக்காக நான் சொல்லலப்பா. என் மனசு கஷ்டமா இருக்கு, அதுக்காக தான் அப்படி சொல்லிட்டேன் நானு. நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்கப்பா. என்னை இது வரைக்கும் பத்து பத்து பேருக்கு மேல வந்து பொண்ணு பார்த்துட்டு போறாங்க. ஆனா யாருமே என்ன பிடிச்சிருக்கு சொல்லிட்டு மேற்கொண்டு அடுத்து பேசல. பொண்ணு பார்க்க வரதோட சரி, அதுக்கப்புறம் அவங்க ஆள் அட்ரஸ் இல்லாம போயிடுறாங்க. பொண்ணு பார்க்க வராங்கன்னா அந்த பையனோட அப்பா அம்மாவை தனியா கூட்டின்னு போறீங்க, ஏதோ பேசுறீங்க, மறுபடியும் வராங்க, அப்புறம் வீட்டுக்கு போறாங்க. அப்புறம் என்னப்பா ஆச்சுன்னு கேட்டா, இல்லம்மா இந்த சம்மந்தம் வேணாம்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்றீங்க. அப்படி என்னதான் ஒவ்வொரு தடவை நீங்க போய் பேசுறீங்க எனக்கு தெரியாம? சொல்லுங்கப்பா, இப்பயாவது சொல்லுங்க, என்னதான் நீங்க போய் பேசுறீங்க? கேட்டா ஏதோ ஒரு காரணம் சொல்றீங்க. நீங்க சொல்ற காரணம்லாம் எனக்கு ஏத்துக்க முடியலப்பா. ஏதோ ஒண்ணு என்கிட்ட மறைக்கிறீங்க மட்டும் எனக்கு தெரியுது. அந்த ஏதோ போய் பேசுவீங்கல்ல, அத இந்த சம்மந்தம் இப்ப சம்மந்தம் பாத்திருக்கீங்க, அவங்ககிட்டயே பேசிட்டீங்களா? தயவு செஞ்சு பேசுறீங்க. இல்லைன்னா அப்புறம் கடைசியா நிச்சயதார்த்தம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேசி அதுக்கப்புறம் வேணாம்னு சொல்லிட போறாங்க.
அம்மாடி ஸ்வேதா, அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்காது. இந்த நிச்சயதார்த்தம் கண்டிப்பா நடக்கும். உனக்கு கல்யாணம் நடக்குமா, சரியா? அந்த மாதிரிலாம் நிக்காது. நீ ஏன் அதை நினைக்கிற? அதெல்லாம் எதுவும் நினைக்காத.
இல்லப்பா, எனக்கு நம்பிக்கை வரல. எனக்கு இப்பவே இப்பவும் இப்பவே எனக்கு ஒரு மாதிரி தான் இருக்கு. சொல்லுங்க, சொல்லிட்டீங்களா? அந்த குடும்பத்துக்கிட்ட ஏதோ பேசுவீங்களே, அதை பேசிட்டீங்களா?
இல்லம்மா, எப்பயும் பேசினா தானே சம்மதம் தடைப்படுதுன்னு சொல்லிட்டு இந்த இடம் பேசலம்மா.
என்னது பேசலையா? ஏன் பேசல? அது என்னன்னு சொல்லுங்களேன் என்கிட்ட. ப்ளீஸ் சொல்லுங்கப்பா என்கிட்ட.
Hello ladies.
ஐயோ கயல், என்னடி இவன் மறுபடியும் வந்திருக்கான். இப்ப என்ன சொல்ல போறானோ தெரியலையே. ஆரே டேய் நீயா? வாடா. என்ன இப்பயோ தூது அனுப்பியிருக்காங்களா ஏதாவது?
பூமாரி, இந்தா இந்த பெண்ணை வாங்கிக்கோ.
டேய் இங்க பாரா, மறுபடியும் மறுபடியும் என்கிட்ட விளையாடாத. நானு சாப்பிட்டா இருக்கிற வரைக்கும் தான் சாப்பிட்டா இருப்பேன், சரியா? அப்புறம் ஏதாவது கோவம் வந்தது ரகடா மாறிடுவேன். ஏண்டா யாருடா யாருடா அந்த பெண்ணை கொடுத்தது? பாவம் பூமாரி இப்படிலாம் பேச வச்சுட்டேன். அவ எதுவுமே பேச மாட்டா, பச்சை மண்ணு, அவளை போய் இப்படி பேச வைக்கிறீரே.
கயல், அன்பா ஒருத்தவங்க வாங்கி கொடுக்குறாங்க, இதை வாங்கிக்க சொல்லுவோம் ஃப்ரெண்ட.
இங்க பாரா, அப்படியே திரும்பி பார்க்காம ஓடிட்டு சொல்லிட்டேன் நானு. பின்ன என்கிட்ட நீட்டின உடச்சு போட்டுருவேன்.
ஏய் பூமாரி, அமைதியா இருடி, நான் கேக்குறேன். ஏய், யாருடா அந்த பெண்ணை கொடுக்குறா? உங்ககிட்ட அப்பப்ப செய்தி அனுப்புறதெல்லாம் யாரு? அன்னைக்கு ஒரு லெட்டர் எடுத்துட்டு வர, அந்த லெட்டர்ல ஒண்ணுமே இல்லை தெரியுமா? அடுத்து இந்த பெண்ணை எடுத்துட்டு வந்திருக்க. இந்த பெண்ணை எதுக்கு எடுத்துட்டு வந்திருக்க?
கயல், இந்த பெண்ணை என்கிட்ட கொடுத்து பூமாரிக்கிட்ட கொடுக்க சொன்னாங்க. இந்த பெண்ணை கொடுத்துட்டு இப்போ நமக்கு செமஸ்டர் எக்ஸாம் வருதுல, அதை நல்லபடியாக எழுதி ஃபஸ்ட் ரேங்க் வரணும்னு சொல்லி ஆல் the best சொல்லி கொடுக்க சொன்னாங்க.
அப்புறம் என்னடி, உனக்கு யாரோ எக்ஸாமுக்கு ஆல் the best சொல்லி கொடுத்துருக்காங்க, வாங்கிக்க. அப்படியா? சரி, நீ வாங்கிக்கோ. நீ தானே எக்ஸாம் எழுத போற, அந்த பெண்ணை வாங்கிட்டு அவனை அனுப்பு. டேய், அப்புறம் என்னடா, பூமாரியா சொல்லிட்டான், கொடு அந்த பெண்ணை என்கிட்ட கொடு, போயிட்டு பூமாரி கிட்ட கொடுத்துட்டோம் சொல்லு போ.
இல்லையே, நான் அப்படி சொல்ல முடியாதே. நான் யார்கிட்ட பெண்ணை கொடுக்குறேன்றத எங்கேயோ இருந்து பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் நான் போய் சொன்னால் அது எடுபடாது.
சரி, அந்த பெண்ணை நான் வாங்கிக்கிறேன். அவங்க எங்கேயோ இருந்து பாக்குறாங்கன்னு சொல்றல, அந்த இடத்த மட்டும் இங்க ரகசியமா சொல்லிட்டு போ. எப்படியும் தூரத்துல இருந்து தான் பாப்பாங்க, அப்ப நம்ம பேசுறது கேட்காது. எந்த இடம்னு மட்டும் சொல்லிட்டு அந்த பெண்ணை கூட நான் வாங்கிக்கிறேன்.
இல்லை பூமாரி, எனக்கே தெரியாது அவங்க எங்கேருந்து பார்க்குறாங்கன்னு எனக்கே தெரியல. நான் தெரிஞ்சா நான் சொல்ல மாட்டேன். முன்ன கூட லெட்டர் கொடுக்க வந்தால அப்பயும் எங்கேயோ இருந்து பார்த்துட்டு யார் லெட்டர் வாங்கினது எனத்தையும் சொன்னாங்க. ஆனால் எங்கேருந்து பார்த்தாங்கன்னு எனக்கே தெரியாது.
டேய், பொய் சொல்லாதடா, பொய் சொல்ற நீ. சரி, ம் அந்த பெண்ணை கொடுத்தாங்களே அந்த ஆளோட போட்டோ இருக்குதா? இல்லைன்னா போட்டோ இல்லைன்னா மறுபடியும் இப்போ போய் பேசுவல, அப்போ போட்டோ எடுத்துட்டு வந்து என்கிட்ட காமிக்கிறியா?
சரி, நான் அடுத்த தடவை வரும்போது காமிக்கிறேன். இந்த பெண்ணை இப்போ வாங்கிக்கோங்க.
பூமாரி, அப்பதான் சொல்றான்ல போட்டோ எடுத்து வந்து காமிக்கிறேன்ட்டு. நீ என்ன பண்ற, இப்ப அந்த பெண்ணை வாங்குற மாதிரி வாங்கிக்கோ. என்ன அடுத்த தடவை யாரும் தெரிஞ்சிரும், அப்புறம் பேசிக்கலாம். சரி போ, எனக்கு இஷ்டம் இல்லதான். ம் சரி, அந்த பெண்ணை உன் கையில வாங்கி உன் கையில இருந்து என் கை கொடு. டேய் குடுற அந்த பெண்ணை. இதோ பாரா, அடுத்த தடவை மறக்காம போட்டோ எடுத்து வந்து காமிக்கணும், சரியா?
ஃபோட்டோ தானே எடுத்துட்டு வந்து காமிக்கிறேன்.
கயல், இதெல்லாம் யாரு தான் செய்யறா? எனக்கு புரியவே இல்லை. யார் இந்த மாதிரி லெட்டர் கொடுக்கறது, யார் பெண்ணு கொடுக்குறா? எனக்கு சத்தியமா ஒண்ணுமே புரியல கயல். பூமாரி, நான் ஒன்று சொல்லுவேன், சும்மா ஒரு கேஸு தான், என்ன அதுக்காக நீ கோவப்படக்கூடாது. சொல்லுடி சொல்லு. இங்க பாரு பூமாரி, எனக்கு என்னமோ அந்த மாதிரிலாம் யாருமே இல்லை. இவனே தான் சும்மா பெண்ணு லெட்டர்லாம் எடுத்து வந்து உன்கிட்ட கொடுக்குற மாதிரி கொடுத்து உன்னோட ரியாக்ஷன் பார்க்குறான். கடைசியில் இவன் தான் வந்து உன்னை விரும்புகிறோம் சொல்ல போறான்னு நினைக்கிறேன். சே ஓடு, உன்கிட்ட போய் கேட்டேன் பாரு. வா கிளாஸுக்கு போலாம்.
அம்மாடி ஸ்வேதா, அப்படிலாம் பெருசாக ஒன்றும் பேச மாட்டோமா. நம்ம குடும்பத்தை பற்றி சொல்லுவேன். நம்மளோட சொந்த ஊர் என்ன, யார் யார் வாழ்ந்தாங்க, எப்படி அப்படின்ற மாதிரி ஒன்று நம்ம குடும்ப டீட்டெயில் எல்லாத்தையும் சொல்லுவேன் நான். அவ்வளோதான், எல்லாத்தையும் கேட்பாங்க. அதுக்கப்புறம் என்ன நினைக்கிறாங்களோ தெரியல, இல்லை எங்களுக்கு வேணான்னு சொல்கிறாங்க. அதான் அவங்க மனசில் என்ன நினைக்கிறாங்க தெரியலம்மா. அதை அது நான் போய் சொல்ல முடியாதுல்ல. அதான் அதான் பேசுவோம்.
அப்பா, இப்ப நீங்க பேசுறது உண்மையா? இல்லப்பா, நீங்க பேசுறது பொய். எனக்கு தெரியாது நீங்க எப்படி பேசுவீங்கன்ட்டு. நீங்க பேசுறது பொய், முழுக்க முழுக்க பொய். அதனாலதான் இப்படி வாய் உங்களுக்கு குளருது.
இங்க பாருமா, உண்மைதான். ஏய் இரு, உங்க அம்மா வேணா கேளு. கெஜா, ஏன் அமைதியா இருக்க? சொல்லு, பொண்ணுக்கிட்ட சொல்லு. என்ன நம்ம பேசுவோம்? கூட்டின்னு போயிட்டு நம்ம குடும்பத்தை பற்றி தானே சொல்லுவோம். உன் குடும்பத்தை பற்றி சொல்லுவேன், என் குடும்பத்தை பற்றி சொல்லுவேன், எல்லாத்தையும் சொல்லுவேன். அதானே சொல்லுவோம், சொல்லு.
அம்மாடி ஸ்வேதா, ஆமாம்மா, அப்பா சொல்றது சரிதான். நம்ம குடும்பத்தை பத்தி தாம்மா சொல்லுவோம்.
பாத்தியா, உங்க அம்மாவே சொல்றா, நம்பு.
அம்மா, நீ என்கிட்ட பொய் பேச மாட்டேன் நம்பிட்டு இருந்த. இப்ப நீ அப்பா கூட சேர்ந்து பொய் பேசுறல. சரிம்மா, சரி, உங்களுக்கு என்ன வேணும்? எதுக்கு என்கிட்ட இதை சொல்லுங்க, சொல்லுங்க.
அதாம்மா, இந்த கல்யாணம் ஏற்பாடு பண்றல, இதுல உனக்கு சம்மதமான்னு கேட்கறதுக்கு தான் அதெல்லாம் சொன்னோம். சரியா? இது நடக்காதுன்னு நினைக்காத, கண்டிப்பா நடக்கும். உனக்கு இதுல சம்மதமா?
இது வரைக்கும் நீங்க சொன்னதெல்லாம் கேட்டுட்டு தான் இருக்கிறேன். ஆ, பத்து தடவைக்கு மேல பொண்ணு பார்க்க வந்தாங்க. அப்பெல்லாம் கிளம்பி வந்து காப்பி தண்ணி கொடுத்தேன். இப்பவும் நீங்க சொல்றதை கேட்குறேன். ஏற்பாடு பண்ணுங்க, நான் பார்க்குறேன். இந்த இந்த ஏற்பாடு எது வரைக்கும் போகுது நான் பார்க்குறேன். முன்ன வந்ததோட கொஞ்சம் தாண்டி போதா இல்லை எது வரைக்கும் தான் போகுது நான் பார்க்குறேன். பண்ணுங்கப்பா.
என்ன நெட்டவள்ளி இவ்வளோ தூரம் வந்திருக்க? ஏன் ஒரு வார்த்தை ஃபோன் போட்டால் பேச போகிறேன், அதுக்காக இவ்வளோ தூரம் தனியாக வந்திருக்க? உங்கள் அப்பாவுக்கு தெரியுமா?
முத்து, ஃபோனை எடுத்து பாரு. நான் ஃபோன் போடல, ரெண்டு தடவை ஃபோன் போட்டிருக்கேன். நீ ஃபோன் எடுக்கலன்னு சொல்லிட்டு தான் நான் நேரடியாக கிளம்பி வந்துட்டேன்.
அப்படியா, ஃபோன் போட்டிருக்கியா? நான் வேலையாக இருந்திருப்பேன், பார்க்கல. சரி சொல்லு.
என்ன சொல்லுண்ணா? இல்லை, உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? ஆ, என்னை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு? இழிச்ச வாய் மாதிரி தெரியுதா என்ன?
டேய் மச்சான், அதான் கூட்டின்னு வந்து விட்டல, சரியா அங்கே நிற்கிற, போ. அங்கே ஆள் இல்லை, போய் நில்லு போ.
டேய் இராண்டா, நீ வேற உங்க அப்பாவுக்கு மேல ஒரு ரெண்டு நிமிஷம் இங்க காத்தோட நிக்கலான்னு பார்த்தா அதுக்குள்ள அங்க போய் நின்னுன்ற வெயில்ல. டேய் மச்சான், நீ பண்ற தப்புக்கெல்லாம் என்ன தாண்டா கேள்வி கேட்பாரு. நான் தான் உன்னை இங்கே வேலை கிட்டணும்னு சேர்த்தேன். ஆ, ஏதாவது நீ தப்பு பண்ணாலோ ஏதாவது வேலை செய்யலாலோ அப்படின்னு அவர் என்ன தாண்டா கேட்குறாரு. அப்புறம் வேலையை விட்டு நிறுத்திடுவாரு. பாவம் நீ கஷ்டப்படுவல, அதுக்கு தான் சொல்கிறேன் போ. எங்கள் அப்பா என்னையே கேள்வி கேட்குறாரு, அப்புறம் உன்னை கேள்வி கேட்க மாட்டாரு, போ. சரி சரி, போதும்டா போதும்டா. சரி நான் போய் நிற்கிறேன். சிஸ்டர் வணக்கம் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ம், நல்லா இருக்கா நல்லா இருக்கா. நீங்க தான் முத்து வங்கியே தங்க சொல்லி வற்புறுத்துனதா?
ஆமாம் சிஸ்டர், நான் தான் இருக்க சொன்னேன். பாவம் முத்து போயிட்டு போயிட்டு தினமும் வந்த பஸ் சார்ஜ் ஆகும், டயர்டாகும், அதுக்காக நான் இங்கேயே தங்க சொல்லியிருந்தேன்.
சரி சரி, நல்ல காரியம் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. நான் கொஞ்சம் தனியா பேசணும் முத்துக்கிட்ட, நீங்க கொஞ்சம்.
ஓகே சிஸ்டர், ஓகே ஓகே, புரியுது புரியுது. நீங்கள் ஏதோ தனியாக பேசணும்னு நினைக்கிறீங்க, நான் டிஸ்டர்பாக இல்லை, நானும் கிளம்புறேன். முத்து, நீ ஆறாமற பொறுமையாக பேசிட்டா ஒன்றும் அவசரம் கிடையாது. என்ன அவங்க எவ்வளோ நேரம் பேசணும்னு விரும்புகிறாங்க பேசிட்டு வா. நான் எங்கள் அப்பா கேட்டால் நான் சமாளிச்சுக்கிறேன். இங்கேயே உன்னை வெளியே அனுப்பியிருக்கேன் நான் சொல்லிக்கிறேன். சரி சரி, ரொம்ப நன்றிடா.